தேர்தலை புறக்கணித்த கிராம மக்கள் சமரசம் செய்த அதிகாரிகள். 4 மணி நேரம் தாமதமாக தொடங்கிய வாக்குப்பதிவு. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜோதிஹள்ளி கிராமத்தில் நீண்ட நாட்களாக ரயில்வே தரைப்பாலம் அமைக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி கோரிக்கை நிறைவேற்றும் வரை தேர்தலை புறக்கணிப்பதாக பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்த வராததால் திட்டமிட்டபடி ஒட்டுமொத்த கிராம மக்களும் இன்று நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்துள்ளனர். இதனால் வாக்குச்சாவடி மையம் வெறிச்சோடி காணப்பட்டது. தற்போது மாவட்ட துணை ஆட்சியர் தனப்பிரியா அவர்கள் நேரில் சமரசம் செய்ததன் பெயரில் ஊர் பொதுமக்கள் தற்போது வாக்களித்து வருகின்றனர். வாக்குப்பதிவானது 4 மணி நேரம் காலதாமதமாக தொடங்கியதால் மாலை 6 மணிக்கு மேல் வருபவர்களுக்கு டோக்கன்கள் வழங்கப்படும் என தேர்தல் நடத்தும் அலுவலர் தெரிவித்துள்ளார்.